Hi friends, welcome to Kodak cooking. இன்றைக்கி பூ போல் எப்படி இடியாப்பம் செய்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இடியாப்பத்துலேயே ரெண்டு வகையாக நம்ம செய்ய போகிறோம். அது எப்படிங்கிறதும் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்திக்கோங்க ப்ளீஸ். அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி இடியாப்பம் செய்கிறதுக்கு நான் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் கூட வாங்கிக்கலாம், பச்சரிசி மாவு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு டம்ளர் அரிசி மாவு எடுத்திங்கன்னா அதில் 2 டம்ளர் கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக உப்பும் எண்ணெயும் சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதில் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு இது மாதிரி மாவு உங்களுக்கு கிடைக்கும். இதை இடியாப்ப குழாயில் நீங்கள் போட்டுட்டு அப்படியே புழிஞ்சு விட வேண்டியதாங்க. இதுக்கு மாவு பதம்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கையில் ஒட்டக்கூடாது, அதே டைமில் ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. நீங்கள் சுடுதண்ணியில் எண்ணெய் ஊற்றி உப்பு போட்டு நீங்கள் பிசையும் போது அது கையில் ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக வருங்க. நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவாக இருக்கட்டும், நீங்கள் வெளியில் வாங்குகிற மாவாக இருக்கட்டும், சூப்பராக உங்களுக்கு வரும். பாருங்கள், பிழிய பிழிய இது மாதிரி ஃப்ளோவாக உங்களுக்கு வரணும். அப்போ தான் அது கரெக்டான பதத்தில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். நம்ம ஒரு டம்ளர் அரிசி மாவுக்கு 2 டம்ளர் தண்ணியில் எண்ணெயும் கொஞ்சம் உப்பும் போட்டு கரெக்டான பதத்தில் நல்லா சூடான தண்ணியை ஊற்றி நீங்கள் கிளறும் போது இது மாதிரி உங்களுக்கு சூப்பரான இடியாப்பம் உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் நார்மலாக இட்லி தட்டில் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அதே மாதிரி தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் இதை ப்ளேஸ் பண்ணுங்கள். ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஒரு 7 நிமிஷம் வெந்தால் போதும். மீடியம் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வேக விடுங்க. அப்போ தான் நல்லா பூ போல் இடியாப்பம் பாருங்கள் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. நாம் இதை எடுத்துடலாம். இப்போது பாருங்கள், ஒரு நிமிஷம் வெளில வச்சா போதும், அலக்கலக்கா அப்படியே இடியாப்பம் உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். இதை நீங்கள் ரெண்டு விதமாக கூட செய்யலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக உங்களுக்கு இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு. இது தேங்காய் பால் நான் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் எடுக்கும்போது ஒரே ஒரு ஏலக்காவை போட்டு நீங்கள் தேங்காய் பால் அரைச்சிக்கோங்க. ரொம்ப ரொம்ப வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சமாக உப்பு தேங்காய் பாலில் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டை இன்னும் அதிகமாக தூக்கி கொடுக்கும். தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டாவும் இது பிரமாதமாக இருக்குங்க. அதே மாதிரி இன்னொரு விதமாக நம்ம இதை செய்யலாம். அதுக்கு முன்னாடி இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்க. சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், நான் தேங்காவை பொடி பொடியாக திருவி வச்சுருக்கேங்க. இப்போ இதை ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக இது சூப்பராக எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த இடியாப்பத்துக்கு நம்ம தேங்காவை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க தேங்காவை துருவி வச்சுக்கோங்க. இளம் தேங்காவாக இருக்கட்டும், ரொம்ப முத்துன தேங்காவாக இல்லாமல் இருக்கட்டும். இது கூட கொஞ்சமாக பசு நெய்யை சேர்த்துக்கோங்க. நம்ம இஷ்டம் போல் 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோ நல்ல வாசனை உங்களுக்கு அப்படியே கம கமன்னு வரும். இப்போ சூடான இடியாப்பத்தை இது கூட நம்ம கலந்துக்கலாம். இப்போ இதுக்கு சர்க்கரைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளை சர்க்கரை இல்லை நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கூட உங்கள் ஹெல்த்துக்கு தகுந்த மாதிரி கருப்பட்டி, வெல்லம் எது வேணாலும் நீங்கள் பொடிச்சு சேர்த்துக்கோங்க. இது கூட சூப்பராக இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காவும் நெய்யும் சேர்த்துக்கனால அதோட அரோமா நல்லா சூப்பராக உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு பர்ஃபெக்டான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிப்பியாக இது கண்டிப்பாக இருக்குங்க. பெரியவங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தி, ஏன்னா ஆவியில் வேக வச்சது அப்படிங்கிறனால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும்.
குழந்தைங்க சாப்பிடும்போது 4-5 முந்திரியும் நெய்யில் தாளித்து இது கூட போடுங்க. இன்னும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. பெரியவங்க சாப்பிட்றாங்கன்னா நெய் கொஞ்சமாக விட்டுட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இந்த ரெசிப்பியை ரெண்டு விதமாக நம்ம செஞ்சு பார்த்துருக்கோம். தேங்காய் பால் விட்டு செஞ்சு பார்த்துருக்கோம். அதே மாதிரி நம்ம நெய் விட்டு தேங்காய் பூலாம் வச்சு செஞ்சு பார்த்துருக்கோம். இது கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Bye.